வெள்ளச்சி வந்தாடா, எல்லா வேலையெல்லாம் செஞ்சுட்டு போனாடா. ஆ? நீ இப்போ வந்திருக்கிற. ஆ? சுப்பிரமணி, என்னடா பையா, கம்முன்னு இருந்தால் எப்படிடா எனக்கு தெரியும் நீ வந்திருக்கிறது? ஆ? மெதுவாக கம்முன்னு வந்து இருக்கிற. மியாவ் மியாவுன்னு சவுண்டு கொடுக்கணுமா இல்லையா? ஆ? என்னடா மியாவ் நீ? சுப்பிரமணி, சூப்பர்வைசர் சவுண்டாக வெள்ளச்சி பய பய நல்லா சவுண்டாக கத்துறாரா? சூப்பர்வைசர் நீ சவுண்டு கொடுக்கணுமா இல்லையா? சூப்பர்வைசர் இல்லையா நீ? சுப்பிரமணி, உனக்கு என்ன தாண்டா இருந்தோம் நாங்கள், இவ்வளோ நாள் வச்சுன்னு இருந்தோம். ம், சாப்பிடாப்பா. ம், பால் குடிக்க மாட்ற, நீ இதுக்கு சிக்கன் தான் சாப்பிட்ற, மட்டன் சாப்பிட மாட்ற. என்ன பண்ணுறது நாங்கோ? சுப்பிரமணி, சூப்பர்வைசர் சுப்பிரமணி, தெரியுதா? வரணும், கம்முன்னு உட்காந்துன்னு இருக்கிற. நான் எப்படியோ வெளியே வந்து பார்த்தேன். இல்லைன்னா உள்ளே இருந்தால் என்ன பண்ணுறது? மழை கூட இல்லையே, ஏன் வரல இன்னைக்கு நீ? ம்? Subramani good boy, Subramani good boy. Exercise எல்லாம் பண்ணுவ, பல்ட்டி அடிப்ப. கால் வலி நல்லா ஆயிடுச்சாடா உனக்கு? பாசக்கார மீசக்கார நண்பா, உனக்கு பாசம் அதிகம்டா. மீசக்கார நண்பா, உனக்கு பாசம் அதிகம்டா, உனக்கு ரோஷம் அதிகம்டா. எதனா திட்டினா வரமாட்டடா நீ. மீசக்கார நண்பா, உனக்கு பாசம் அதிகண்டா. Subramani, supervisor cut and right, supervisor cut and right supervisor. உன்னை வால் எல்லாருக்கும் பிடிச்சிருக்காண்டா. இங்கே வால் டேல் இருக்கு, டெய்லு, அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. செண்டு வால்வா, செண்டு வால்காரன், செண்டு வால்காரா, செண்டு வால்காரா. இப்போல்லாம் வால் ஆட்ட மாட்டேன்ற, கம்முன்னு வச்சுன்னு இருக்கிற. ம்? <laughs> சேர்ல ఉండేది ఒకటి ఎత్తుకొని చేయమ్మా. சேர்ல ఉండేది.
தினேஷ் பாணி திருப்திக தினேஷ் பாணி சுப்பிரமணி திருப்தி சுப்பிரமணி அவள். இருடா வரோம், படுத்துக்கோ கொஞ்ச நேரம், அக்கா வரும் இரு. ஆ குட் பாய், படுத்துக்கணும் சுப்பிரமணி குட் பாய். அவனுக்கு தெரியும் பெட்டில் படுத்துக்கணும் அன்ட்டு தெரியும். இப்படி திரும்பி இது பண்ணணும், ஆக்ட் பண்ணணும்னு தெரியும், எல்லாம் தெரியும் சுப்பிரமணிக்கு. சூப்பர்வைசர் சுப்பிரமணி. வெள்ளச்சி போயிட்டாடா. வெள்ளச்சி வந்து இன்றைக்கெல்லாம் இங்கே தான் டேரா. வெள்ளச்சி எல்லா வேலையும் பண்ணிவிட்டு போச்சு. தண்ணி பார்த்துச்சு, எல்லாம் பார்த்துச்சு. நல்லா ஆள் தான் பிடிச்சி வச்சுன்னு இருக்கிற நீ வேலைக்கு. சரி.